ஆறு பந்தில் ஆறு சிக்சர்கள், அதுவும் இருபதாவது ஓவரில். மீண்டும் பழைய ஃபார்முக்கு திரும்பிய நம்ம தல தோனி உலகையே உலுக்கிய அந்த ஒரு சம்பவம். சற்று முன் மீண்டும் தொடங்கிய ஐபிஎல் போட்டிகளில் உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்திய சிஎஸ்கே. அதாவது நடந்து வரும் இந்த ஆண்டு ஐபிஎல் சீசன் என்பது கடந்த சில நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டு இப்போது மீண்டும் தொடங்கியிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் போர் காரணமாக இடையே சில நாட்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட ஐபிஎல் போட்டிகள் இப்போது மீண்டும் தொடங்க இருக்கிறது. அதற்கான அட்டவணைகளும் தயார் செய்யப்பட்டு இன்றுதான் முதல் போட்டி மீண்டும் தொடங்க இருக்கிறது. இன்றைய போட்டியில் கேகேஆர் அணியும் ஆர்சிபி அணியும் மோதுகிறது. இதன் காரணமாக ஐபிஎல் போட்டிகள் மீது மீண்டும் ரசிகர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அதே சமயம் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக கடந்த சில நாட்களாக ஐபிஎல் போட்டிகள் நிறுத்தி வைக்கப்பட்ட காலகட்டத்தில் அனைத்து ஐபிஎல் அணிகளும் வலைப்பயிற்சிகளிலும் ஈடுபட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த சில நாட்களாக ஒவ்வொரு அணிகளும் மற்ற அணிகளோடு வார்ம் போட்டிகளிலும் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற சிஎஸ்கே வெர்சஸ் ஆர்ஆர் அணிகளுக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணி தாறுமாறான அதிரடியை வெளிப்படுத்தி இருபது ஓவர்கள் முடிவில் முன்னூற்றி ஓரு ரன்கள் குவித்திருந்தது. எப்படி முன்னூற்றி ஓரு ரன்கள்? அதாவது ஐபிஎல் வரலாற்றில் எந்த ஒரு அணியும் இதுவரை முன்னூறு ரன்களை கூட தொட்டதே கிடையாது. அதுவும் வாம போட்டியிலும் கூட இது சாத்தியமே கிடையாது என்றுதான் இதுவரையிலும் சொல்லப்பட்டது. ஆனால் முதல் முறையாக முன்னூற்றி ஓரு ரன்களை குவித்து சிஎஸ்கே அணி சரித்திரம் படைத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இவ்வளவு ரன்கள் குவிக்க முக்கிய காரணமாக இருந்தது சிவம் தூபே, ரவீந்திர ஜடேஜா, நம்மதல தோனி என இந்த மூவரும் தான். இவர்கள்தான் சிறப்பாக விளையாடியிருந்தனர். அதிலும் இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி முன்னூற்றி ஓரு ரன்களை எடுத்ததை விட நம்ம தல தோனி செய்த இன்னொரு சம்பவம் தான் சிஎஸ்கே ரசிகர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. ஆமாங்க, இந்த போட்டியில் சரியாக நம்ம தல தோனி பத்தொன்பதாவது ஓவரிலும் இருபதாவது ஓவரிலும் சேர்த்து தொடர்ச்சியாக ஆறு பந்துகளை சிக்ஸருக்கு பறக்கவிட்டிருந்தார். சரியாக பத்தொன்பதாவது ஓவரின் நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது பந்தை சிக்ஸருக்கு அனுப்பிய தோனி அதன் பிறகு இருபதாவது ஓவரின் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது பந்தையும் சிக்ஸருக்கு அனுப்பி தொடர்ச்சியாக ஆறு பந்துகளில் ஆறு சிக்ஸர்கள் அடித்து ரசிகர்களை மிரள வைத்து விட்டார் தோனி. மேலும் தல தோனியின் இந்த ஒரு இன்னிங்ஸ் என்பது மீண்டும் பழைய தோனியை ஞாபகப்படுத்துவது போல இருந்தது. அதாவது இந்த சீசனில் இதுவரை சிஎஸ்கே அணி சொதப்பியிருந்தாலும் இனிவரும் போட்டிகளிலும் அதே போல அடுத்த சீசனுக்காகவும் சிஎஸ்கே அணி சிறப்பாக செயல்படுவதற்கு இப்போதே தயாராகி வருகிறது. அதை உணர்த்தும் வகையில்தான் சிஎஸ்கே அணி இப்போது வெறித்தனமான இன்டென்டுடன் விளையாடி வருகிறது.
ஆகவே இந்த சீசன் தொடங்கும் போது சிஎஸ்கே அணி மோசமாக செயல்பட்டிருந்தாலும் இந்த சீசனின் முடிவில் சிஎஸ்கே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் சிஎஸ்கே அணி கொடுக்கப் போகிறது என்பதற்கு தல தோனியின் இந்த ஒரு இன்னிங்ஸ் தான் உதாரணம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், தல தோனியின் இந்த ஒரு இன்னிங்ஸை பற்றியும் அதே போல் அடுத்து வரும் போட்டிகளிலும் அடுத்த வருட சீசனிலும் சிஎஸ்கே அணி சிறப்பாக செயல்படுமா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.